இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை விதைப்பவர் உவமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் நான்கு முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். விதைப்பவர் உவமை வெகு சில மாற்றங்களுடன் மார்க்குவில் உள்ளபடியே லூக்காவிலும் தரப்பட்டுள்ளது. வழியோரம் விழுந்த விதைகள் மிதிப்பட்டன. இந்த மாற்றத்துக்கு காரணம் விதைப்பவர் தவறான பாதையில் விதைத்த விதை அடுத்து வரும் வழிபோக்கருடைய கால்களில் மிதிப்பட்டிருக்கும் என்ற கணிப்பு. ஆனால் விதைத்த பின் உழப்படும் நிலங்களில் மக்கள் குறுக்கே நடந்து தடம் உண்டாயிருக்கும். விதைத்த பின் உழவு ஓட்டினால் அந்த தடம் மறைந்து விடும். அந்த தடத்திற்கு இரு மருங்கிலும் ஏற்கனவே நிலத்தில் இருந்த உழவு சால் ஓட்டத்தால் விதைகள் பள்ளங்களுக்குள் விழுந்து பறவைகளின் பார்வைக்கு எளிதில் தெரியாதனால் பொறுக்கப்படாமல் நிலத்திலேயே இருந்து உழவு ஓட்டும்போது அவை மண்ணில் மறைந்து முளைப்பது எளிதாகும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் எல்லாமே நூறு மடங்கு பலன் தந்ததாக லூக்கா கூறுகிறார். மார்க்குவில் ஒன்று முப்பது, ஒன்று அறுபது, ஒன்று நூறு என்று பலன் தந்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்த உவமை விதைப்பவரை பற்றியதா, விதையை பற்றியதா, விதைக்கப்பட்ட நிலத்தை பற்றியதா என கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. உவமை தொடர்ந்து ஒரு விளக்கத்தில் பல வகையான நிலங்கள் நற்செய்தி கிடைத்த வரவேற்பை விளக்குவதால் பல வகை நிலங்களின் உவமை என்று பெயரிடலாமே என்கின்றன சில மறைநூல் அறிஞர்கள். விதைப்ப மானிட மகன் என்பதால் இது விதைப்ப பற்றிய உவமைதான் என்பாரும் உளர். விதை நற்செய்திக்கு ஒப்பிடப்பட்டுள்ளதால் இது விதையை பற்றிய உவமை என்பதே சரி என்பர் வேறு சிலர். இந்த உவமையின் விவசாயி மழை பெய்து நிலம் ஈரமானதும் முதலில் விதைத்து அதன்பின் உழவு ஓட்டும் பழக்கத்தை உடையவர். அவர் விதைத்த நிலத்தில் பயிரிடப்படாத நாட்களில் மக்கள் குறுக்கே நடந்ததால் ஒரு வழித்தடம் ஏற்பட்டிருக்கும்.
அந்த தடத்தில் சென்றுதான் விவசாயி விதையை தூவியிருப்பார். எனவே தவிர்க்க முடியாமல் சில விதைகள் அந்த தடத்தில் விழுந்து எளிதில் பறவைகளின் கண்களில் பட்டதனால் பொறுக்கப்பட்டிருக்கும். ஆனால் பெருவாரியான விதைகள் அந்த தடத்தின் இரு மரங்களும் இருக்கும் சால் ஓட்ட கீற்றுகளுக்குள் விழுந்ததினால் அவை பொறுக்கப்பட்டிருக்காது. தொடர்ந்து நடக்கும் உழவில் மண்ணில் கலந்து அவை எளிதில் முளைத்துவிடும். வயலின் ஓரத்தில் உழவின் கொழுவால் தொடப்படாத சில கல்பாங்கான பகுதிகள் உண்டு. சில முட்புதர்களும் ஆங்காங்கே வளர்ந்தும் காணப்படும். எனவே தூவப்படும் விதைகள் சில தவிர்க்க முடியாமல் அந்த கல்பாங்கான பகுதிகளிலும் வேறு சில முட்புதர்களிலும் விழுவது இயல்பே. அப்படியானால் பெரும் பகுதியான நிலம் நல்ல நிலமே. அதில் விழுந்த விதைகள் ஏராளமான பலனை தரும். அப்படி பார்த்தால் இயேசு இந்த உவமை பாதை, பாறை, முட்செடிகளுக்குள்ள நிலங்களை குறை கூறுவதற்காக கூறவில்லை. மாறாக ஏராளமான அறுவடையை எதிர்பார்த்துதான் கூறியிருப்பார் என்று பார்க்கும் இடமுண்டு. ஏனெனில் அறுவடை மிகுதி அறுவடையின் தலைவர் அறுப்பதற்கு ஏராளமான ஆட்களை அனுப்பி அவரிடம் வேண்டிக் கொள்ளும்படி வேறோர் இடத்தில் கூறியுள்ளதன் அடிப்படையில் அவ்வாறு புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் கடவுள் பலவற்றை படைத்திருக்கிறார். விலங்குகள், பறவைகள் இருக்கலாம், மரம் செடி கொடிகளாக இருக்கலாம், ஊர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கலாம். இந்த படைப்புகள் அனைத்துமே ஏதோ ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இயற்கையும் அவைகளுக்கு உதவியாக இருக்கிறது. அதே போலதான் விதைகளும், விதைகள் அனைத்திற்குமே ஒரு பயன்பாடு இருக்கிறது, நோக்கம் இருக்கிறது. அதனை அடிப்படையாக வைத்துதான் இயேசு தனது போதனை வழங்குகிறார். விதைக்கப்படுகிற விதைகள் அனைத்துமே நல்ல விதைகளாக இருந்தாலும் அவை அனைத்துமே சிறந்த பலனை கொடுக்கிறதா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அவை அனைத்துமே பலன் கொடுப்பதில்லை. விதைக்கப்படுகிற இடமும் சூழலும் விதைகள் வளர்வதற்கேற்ற இடமாக இல்லை. எனவே அவற்றால் பலன் கொடுக்க முடியவில்லை. தாங்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற முடியவில்லை. இந்த மனித வாழ்க்கையும் இந்த விதை போன்றுதான். நமக்கென்றே நாம் செய்வதற்கென்ற நோக்கம் இருக்கிறது. அதை செய்வதற்கான வழிமுறைகளை, உதவிகளை இயற்கை நமக்கு செய்து தந்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். ஐந்தறிவு படைத்த உயிரினங்கள் இயற்கையின் இயல்புக்கேற்ப அதனை நிறைவேற்றுகின்றன. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதன் அதனை விட மேம்பட்டு இருக்க வேண்டும் என்பதுதான் தந்தையாகிய இறைவனின் திட்டமாக இருக்கிறது. பாலஸ்தீன பகுதியில் பொதுவாக நிலமானது குறுகிய செங்குத்தான பகுதிகளாக காட்சியளிக்கும். செங்குத்தான இடத்தில் சிறிய பாதை போன்று இடைவெளி காணப்படும். மீண்டும் செங்குத்தாக கீழே செல்லும் அந்த சிறிய இடைவெளியை மக்கள் பாதைகளாக பயன்படுத்துவர். மக்கள் நடந்து நடந்து ஏறக்குறைய அந்த இடம் சாலை போல இறுகலான பகுதியாக காட்சியளிக்கும். எனவே அந்த இடத்தில் விதைகளை விதைத்தாலும் அது நிச்சயமாக விதை வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலையாக இருக்க முடியாது. இரண்டாவது வகையான நிலமாக இங்கு குறிப்பிடப்படுவது பாறை நிலம். பாறை நிலம் என்பது முழுமையான பாறைகளால் சூழப்பட்ட நிலம் கிடையாது. மாறாக மேற்பரப்பின் குறிப்பிட்ட ஆழம் வரை சுண்ணாம்பு கற்களால் ஆன பாறைகளால் நிலம் அமைந்திருந்தது. இந்த வகையான நிலத்தில் மண்ணில் வளமையோ ஈரப்பதமோ இல்லாமல் இருந்தது. எனவே இங்கும் விதை வளர்வதற்கான சூழ்நிலை இல்லை. மூன்றாவது வகையான நிலம் பார்ப்பதற்கு சமவெளி போல இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத வகையில் முட்செடி விதைகளும் அங்கே இருந்தது. ஆக நல்ல விதையும் முட்செடி விதைகளும் இணைந்து வருகிற போது முட்செடிகள் வேகமாக பலமாக வளர்ந்து நல்ல விதைகளை வளர விடுவதில்லை. அங்கேயும் விதைகள் செடிகளாக வளர முடிவதில்லை. நல்ல நிலமானது செடி வளர்வதற்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் கொண்டு இருந்தது. அது நிறைந்த பலனை தந்தது. இறைவார்த்தை இன்றைக்கு பல இடங்களில் தரப்படுகிறது. இறைவார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இறைவார்த்தை நேரடியாக கேட்க வாய்ப்பில்லாதவர்களும் தொலைக்காட்சி மூலமாக இருபத்தி நான்கு மணி நேரம் பார்ப்பதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த இறைவார்த்தையை நான் பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற நிலமாக எனது உள்ளம் அமைந்திருக்கிறதா என்று சிந்திப்போம். அதற்கேற்ற வகையில் நமது உள்ளங்களை தயாரிப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை வார்த்தையை நான் ஏற்று செயல்படுத்துகின்றேனா? எனது வாழ்வு பலருக்கு பயனுள்ளதாக உள்ளதா? எனது வாழ்வின் செயல்களை பார்த்து இறைவன் பாராட்டுவாரா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையை ஏற்று செயல்படுத்தவும், இறைவார்த்தையால் எங்களது வாழ்வு பலருக்கு பயனுள்ளதாக அமையவும், எங்களது வாழ்வின் செயல்களை நீர் பாராட்டக்கூடிய விதத்தில் அமையவும் வரம் தாரும். ஆமேன்.